Hello friends, welcome to Dhinasari Creation. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம தீபாவளி பலகாரங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போது பால்கோவா தான் செஞ்சு காமிக்க போகிறேன். கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மேடம் பால்கோவா எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அந்த சிஸ்டருக்காக நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போது ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பால்கோவா. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஹைப் கொடுங்க. இப்போது இதை எப்படி செய்கிறது அப்படின்னு நிறைய டிப்ஸோடு சொல்லி கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பாருங்கள் அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பாத்திரம், அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு ஃபஸ்ட்டு தண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் நெய் விடுங்க. இது கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் சூடு ஏறும். அது ரெண்டு ஸ்பூன் தண்ணினா ரொம்ப கம்மியான தண்ணி தான். அடுப்பை கம்மியாக வச்சுட்டு அது சூடானதுக்கு அப்புறம் நீங்கள் பாலை விட்டிங்கன்னா அடியில் ரொம்ப அந்த தீஞ்சு போகிற மாதிரி பிடிக்காமல் இருக்கும். அது உங்களுக்கு நான் பாத்திரத்தில் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாலை வந்து காய்ச்சினிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து மாட்டுப்பால் தான் வாங்கினேன். பால்காரர், சொசைட்டி பால்காரர் வருவார்ல, அந்த மாதிரி மாட்டுப்பால் அதுதான் வாங்கியிருக்கேன். அதில் நாலரை டம்ளர் விட்டுருக்கேன். நீங்கள் ஒரு லிட்ரு பால் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டி வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஸ்பூனு கரண்டி வந்து நீட்டமாக இருக்கணும், கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும் அந்த ஓரங்கள், அந்த மாதிரி உள்ளதை எடுத்துக்கோங்க. இப்போ பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி எடுக்கும்போது அந்த சைடில் ஒட்டிகிட்டு இருக்கும், அதை நம்ம எடுத்து விடணும். அதுக்காக அதை ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஓரங்கள் வந்து நான் எடுத்து விடுறேன்ல, அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அடுப்பை வேகமாக வைங்க. அது வந்து பொங்கி வரும்போது அடுப்பை குறைச்சிக்கோங்க. மறுபடியும் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு திரும்பவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு அந்த பால்லாம் நல்லா கொதிச்சு வரணும். திக்காக வர வரைக்கும் நம்ம பண்ண போகிறோம். அதனால் இந்த ப்ராசஸ் வந்து அப்பப்போ நம்ம குறைச்சி வைக்கணும், கொஞ்சம் கூட்டி வைக்கணும். கூட்டி அடுப்பை வந்து அதாவது வேகமாக வைக்கும்போது நம்ம பக்கத்துலேயே இருந்து கிளறி விடணும். பால் பவுடர் வந்து ஒரு அரை கப் நான் போடுறேன். நீங்கள் வந்து வேண்டான்னா பால் பவுடர் போடாமையே கூட செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் பவுடர் போடாமையும் நீங்கள் செய்யலாம். நான் ஒரு அரை கப்பு பால் பவுடர் நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நான் போடுறேன். நீங்கள் போட்டு செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். வேண்டான்னா போடாமையும் நீங்கள் செய்யலாம். நாங்கள் இல்லை எங்களுக்கு பால் பவுடர் கிடைக்கல எப்படி போடுறது அப்படின்னு நினைக்காதீங்க. பால் பவுடர் இல்லாதவங்க பரவாயில்ல, போட தேவையில்லை. அதே மாதிரி தான் கண்டென்ஸ்டு மில்க் இருக்கும்ல, அதுவும் மில்க் மெய்டு சொல்லுவோம்ல, அது இருந்தால் அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். அதாவது இந்த பால் பவுடர் போடாமல் நீங்கள் அதை கூட ரெண்டு ஸ்பூன் விட்டிங்கன்னா இன்னும் கூட டேஸ்ட் வந்து நிறையா வரும்.
அது வந்து இந்த மாதிரி பால் பவுடர், இந்த கண்டென்ஸ்டு மில்க்கு இதெல்லாம் போடுறது ஆப்ஷன் தான். தேவைன்னா போடலாம், இல்லைன்னா நீங்கள் எதுவுமே போட வேணாம். நம்ம இப்போ பால் மட்டும் ஊற்றி நான் பண்ணுறேன்ல, இதே மாதிரி பண்ணிகிட்ருக்கலாம். இது வந்து சுண்டி வரணும் பால் வந்து பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா குறைஞ்சிருச்சு பால், கொஞ்சம் பாதி பால் அந்த மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி வரும்போது இந்த ஓரங்களை நம்ம எடுத்து விட்டு எடுத்து விட்டு பண்ணணும். இப்போது ஒரு அரை கப் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை இது வந்து ரொம்ப தித்திப்பு இல்லாமல் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் முக்கால் கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். அரை கப் சர்க்கரை சரியாகவே இருக்கும். நல்லா போட்டுட்டு அந்த சர்க்கரை போட்ட உடனே கொஞ்சம் இலக்கமாகும், கொஞ்சம் லூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போது ஏலக்காய் ஏலக்காய் ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் ரெண்டு போட்டுக்கோங்க. நான் ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கேன். ஒரு ஏலக்காய் அரை ஸ்பூன் சர்க்கரை வச்சு அதை பொடி பண்ணி அந்த பொடியை நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஓரங்களில் பாருங்கள், எடுத்து எடுத்து விடணும். அந்த மாதிரி காட்டுறேன் பாருங்கள் ஸ்பூனில். அந்த மாதிரி எடுத்து எடுத்து விடுங்க திரி திரியாக. அப்போ தான் அந்த பால்கோவா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அந்த ஆடையாக வரும்ல, அந்த ஆடையெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து விடணும் இப்படி. அதனால தான் அந்த கரண்டி வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி ஸ்பூன் மாதிரி கரண்டி ஏதாவது இருந்தால் அந்த மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு தெரியும். நான் எதுவுமே இப்போ போட்டது தான், உங்கள் முன்னாடி காமிச்சது தான். அப்படியே அடுப்பை கம்மியாக வச்சு இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வந்தாக்கா பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இப்போ வந்துருச்சு. நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல். இப்போ போதும் பாருங்கள். இந்த மாதிரி வந்த பிறகு நெய் வந்து விடலாம். ஒரு தேவைப்பட்டால் விடலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் நெய் மட்டும் நான் விட போகிறேன். ரொம்ப வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் விட்டால் போதும். அரை ஸ்பூன் நெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் போதும், அடுப்பை நீங்கள் கொஞ்சம் திரண்டு வரும் பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமல் பாருங்கள் வருது. நான் அதுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணியும் கொஞ்சமாக ஒரு நெய்யும் விட்டுட்டு நம்ம அந்த மாதிரி பால் ஊற்றும் போது உங்களுக்கு அடியில் கெட்டியாக இந்த பிடிக்காமல் இருக்கும். தீ அடியில் வந்து தீஞ்சி போகிற மாதிரி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். ஆஃப் பண்ணி அப்படியே கொஞ்ச நேரம் அதை அப்படியே எடுத்து கீழே இறக்கி வச்சிருங்க. வச்சதுக்கு பிறகு இந்த மாதிரி வரும். உங்களுக்கு இன்னும் திரி திரியாக, எங்களுக்கு உதிரியாக திரி திரியாக வேணும்னாக்கா நீங்கள் எலுமிச்சம்பழம் சாறு ஒரு நாலஞ்சு சொட்டு எலுமிச்சம்பழம் சாறு அந்த பாலில் விட்டிங்கன்னா அது பன்னீர் மாதிரி திரிஞ்சி வந்துடும். அந்த மாதிரி உங்களுக்கு திரி திரியாக பிடிக்கும், ரொம்ப வேணும்னா அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். பால்கோவா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. மேலே சும்மா நான் பாதாம் பருப்பு அழகுக்காக வச்சுருக்கேன். அது வேணும்னா வைக்கலாம், இல்லைனா விட்டுறலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து தீபாவளி பலகாரங்கள் ஒன்று ஒன்றா செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன பலகாரம் செஞ்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.